அது நீங்களா?
நான் தான் பாடுனேன்.
அப்படிப்பட்ட பெருமையான பாட்டை பாடுற நீங்க யாரும் தெரிஞ்சுக்கலாமா?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு நீங்க கேட்கணும்.
அதைத்தான் நான் கேட்கிறேன். கேட்டதுக்கு பதில் சொல்லுங்களே. இவ்வளவு தெளிவா கேள்வி கேட்கிறீங்களே, கேட்டாலும் யாரும் நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
கேள்வி கேட்பதனால என்ன உண்டாகும்?
கேள்வி கேட்டோம்னா நல்ல கேள்வியா இருந்தா பகுத்தறிவு உண்டாகும். கேட்கக்கூடிய கேள்வி சரியில்லை பகுத்தறிவு கெட்டு போகும்.
கேட்கிறவன் நல்லா கேட்டா
சொல்றவங்க நல்லா தான் சொல்லுவேன்.
இப்ப நீங்க நல்லா சொல்லுவீங்களா?
அப்ப நல்லா கேட்பீங்களா?
எனக்கு நல்லா கேட்க தெரியும்.
எனக்கு நல்லா சொல்ல தெரியுமா?
இன்னும் நீங்க சொல்லவே இல்லையே.
இன்னும் நீங்க கேட்க ஆரம்பிக்கிறீங்க.
நான் கேட்க ஆரம்பிச்சு ரொம்ப நேரம்.
நான் சொல்ல ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு.
இப்ப நீ சொல்றீங்கன்னா நான் கேட்கிறேன்.
இப்ப நீங்க கேட்கிறீங்களா சொல்றீங்களா?
நான் கேட்கிறேன்.
முதல்ல நான் சொல்றேன், அப்ப கேளுங்க.
இப்ப சொல்லுங்க, என்னத்தை கேட்க?
என்னத்தை சொல்ல?
நான் எதை வேணாலும் கேட்கிறேன்.
நான் எதை வேணா சொல்லுவேன்.
எதை வேணாலும் சொல்ல தெரியலையா?
எதை விட கேட்க தெரியல என்ன உங்களுக்கு?
நான் எப்படி நான் கேட்கறது?
நான் எப்படி சொல்றேன்?
வம்பா போச்சு.
பேசுங்க பீப்புள் பேசுறீங்க.
வவ்வா வீட்டுக்கு போனா நீயும் பொங்கு நானும் பொங்குறது மாதிரி.
அப்படி பேசக்கூடாது. அலட்சமாக போட்டு அதுக்கு அடிச்சு என்ன பண்ணாது?
என்ன சங்கடத்துக்கு பிள்ளைய பத்தி வெங்கடாச்சலம் பேரு.
வேண்டாம் பிள்ளைய பார்த்து காட்டாம பேசுறது கதையா? பரவாயில்ல. இளைய மடக்கு அப்ப எழுந்து கூதிய
என்ன முழக்க மாசம் 8 மாசம்
ஆமா ஆமா, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
இருக்கட்டுங்க.
ஆனா நல்லா தெரிஞ்சுக்கங்க, பேசக்கூடிய பெருமைகள் இருக்கு. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் நீ சொல்லு நான் சொல்லு நீ சொல்லு நான் சொல்ல கடைசி யாருமே சொல்ல முடியாது. இந்த புலகத்துல அப்படி ஒரு ஆளு என்ன பேசுவாரு?
அப்படித்தான்.
நல்லா படிச்சாரு, நல்ல அறிவான ஆளு. இவரை எப்படியாவது நம்ம மேடைக்கு கூட்டியாந்து பேச வைக்கணும் ஊருக்காரர்களுக்கு ஆசை. 10,000 ரூபாய் கொடுத்து வாங்க தம்பி, உங்க பேச்ச கேட்கணும் ஆசையா இருக்கு அப்படின்றனால வந்து பேசுங்க. பங்குனி 31 நம்ம ஊர்ல நாடகம் வந்து பேசுங்கன்னு சொல்லியாச்சு. நல்லா பேசக்கூடிய ஆளுல செலவு வாங்கி பேச ஆரம்பிச்சாப்பியா கூட்டம் ஏற உட்கார்ந்துருக்கு ஆரம்பிச்சிருக்க மாதிரி. இந்த கூட்டத்தில் நான் என்ன பேசுவேன் என்று யாருக்காவது தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்க தெரியாதுன்னு சொல்ல இவர் பார்த்திருக்காரு. நான் பேசுறது என்னன்னே தெரியாதுன்னா உங்களுக்கு எதை சொல்லி புரியாது. அதனால நான் போயிட்டு வரேன்னு போயிட்டாப்புல.
இத்துடன் முறையை முடித்துக் கொள்கிறேன்.
முடிச்சுக்கிறேன்னு முடிச்சுட்டாரு. அடுத்த பார்த்தாப்புல அடுத்த படத்தை சும்மா விடாதா மறுபடியும் கூட்டியாங்கன்னு சொல்லி அந்த சொன்னாப்பிளையா, நான் பேசக்கூடிய பேச்சு யாருக்காவது நான் பேசக்கூடிய பேச்சு முன்பே தெரியுமா தெரியாதா? ஓரளவு தெரியாத ஓடி போயிட்டாப்புல. இந்த ஆட்ல எல்லாமே நல்லா தெரியும் சொல்லுவேனா சொல்ல தெரியும் தெரியும் கூட்டம் கட்ட இவங்க வந்திருக்காங்க. தெரிஞ்சாட்ட சொல்லி ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அன்னைக்கு கிளம்பிட்டேன். என்னடா 20 ரூபாய் என்ன போச்சடா, இந்த அளவு சும்மா வரக்கூடாது. அடுத்த தடவை காசு வேணா பரவாயில்ல, 30,000 ரூபாய் தலைக்கு கொடுத்து இந்த அளவை எப்படினாலும் நம்ம பேச வருவாப்புல. ஒரு பக்கம் தெரியும் சொல்லு, ஒரு பக்கம் தெரியாது சொல்லு, எப்படியா சொல்லுவேன்ல பாப்போம்ன்ற மாதிரி சொல்ல மேலே அதே போல நிக்க நான் பேசக்கூடிய பேச்சு யாருக்காவது தெரியுமா தெரியாதா? ஒரு பக்கம் தெரியும்னு சொல்ல, ஒரு பக்கம் தெரியாது சொல்ல. இவன் மாதிரிக்கா தெரியும் தெரியாது சொன்னா நம்ம ரொம்ப சாரி பேசுனாரா? தெரியாத ஆளு தெரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு போயிட்டேன். மொத்தத்துக்கு.
இது நல்லா இருக்கே.
மொத்தத்துக்கு கட்டின காசு போச்சு, எல்லாம் போச்சு. இப்ப சொல்லக்கூடிய ஆளு இந்த மாதிரி தெளிவா இருந்தோம்னா வாழ்க்கையில பணங்கள் சிக்கல் அதிகரிக்குதுல.
எல்லாம் இப்படித்தான். இந்த முட்டாளுக்கு முட்டாளுக்கும், முட்டாளுக்கு அறிவாளிக்கு, அறிவாளிக்கு அறிவாளி.
முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரு வாதங்க, அவனுக்கு ரெண்டு வாதம், அவனுக்கு எப்பயும் ஒத்த பாதைங்க.
முந்தா நாள் இப்படித்தான் மேடைக்கு முன்னாடி ரெண்டு பேர் பேசிட்டாங்க.
என்ன ஆச்சுங்க?
இந்த பேசிட்டேன் அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பியா?
அண்ணன் பேரு ராமசாமி, தம்பி பேரு முனியசாமி.
பரவாயில்லையா? ஓஹோ, 3:30
மணி 3:30. வீட்டில் அவங்க அப்பா 90 வயசு, இழுத்துக்கிட்டே கிடந்திருக்காரு.
சரி, என்ன காசு?
அதை பார்க்கணும் அதை பார்க்கணும்.
அதை பார்க்கறது பார்க்கணும்னா
இழுத்துக்கிட்டு கிடந்தவர் திடீர்னு இறந்துடுறாரு.
சண்டாளத்துக்கு அப்புறம் என்னாச்சு?
இறந்தவர் அப்பா இறந்துட்டார்ல, இவன் அண்ணன் தம்பி வீட்டுக்கு தானே ஓடணும்.
ஆமா, வீட்டுக்கு வந்து போய் பேசுறேன்.
நாடகம் நடந்துக்கிட்டு இருக்கு, முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன அவர்னாங்க?
அண்ணன் சொல்றேன் அப்பாவை எரிக்கணுங்கிறேன், தம்பி சொல்றேன் புதைக்கணுங்கிறேன்.
ஓஹோ, இவன் எரிக்கிறத புதைக்கணும், எரிச்சால போச்சானையா?
ஆமா, அட செத்தவனை எரிச்சாங்க புதைச்சாங்க.
அதானே அந்த எரிச்சால பிரச்சனை.
புதைச்சா பிரச்சனை இல்லை, எரிச்சாத்தான் பிரச்சனை. எரிச்சா அந்த இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காது?
புல்லு முளைச்சானா முளைக்கானையா?
முளைக்காத பிரச்சனை இல்லை, முளைச்சாதான் பிரச்சனை.
ஆனா முளைச்சானே பிரச்சனை.
முளைச்சா அந்த புள்ள மாடு திங்குமா திங்காது?
மாடு தின்னா திருடாங்க.
அட திங்காத பிரச்சனை இல்லை, திங்காத பிரச்சனை.
சரி, தின்னா என்ன பிரச்சனை?
திண்டா அந்த மாடு சென்னையாகுமா?
மாடு சென்ன ஆனா என்ன ஆகலையா?
ஆகலன்னா பிரச்சனை இல்லை, சென்னையானத்தான் பிரச்சனை.
ஓஹோ, ஆனா சென்ன ஆனா என்ன பிரச்சனை?
அந்த மாடு கண்டு போடுமா போடாது?
கண்டு போட்டா என்ன போடுறானுங்க?
போடாத பிரச்சனை இல்லையா, போட்டாத்தான் பிரச்சனை.
சரி, ஆனா போட்டாலே பிரச்சனை.
இளங்கொடி ஓடுமா போடாது?
ஆனா இளங்கொடி போடுறாங்க போடுறானுங்க.
இளங்கொடி போடாத பிரச்சனை இல்லை, போட்டாத்தான் பிரச்சனை.
சரிங்க, ஆனா போட்டாலே பிரச்சனை.
பால் கொடுக்குமா கொடுக்காதா?
பால் கொடுத்தாலே கொடுக்கானுங்க.
கொடுக்காத பிரச்சனை இல்லை, கொடுத்தாத்தான் பிரச்சனை.
ஆனா கொடுத்தாலே பிரச்சனை.
நல்ல பாலா சீப்பாலா?
அது நல்ல வேலை தானே, சீப்பாக தானே?
நல்ல பாலா இருந்தா பிரச்சனை இல்லை, சீப்பாலா இருந்தா தான் பிரச்சனை.
ஓஹோ, அங்கே பிரச்சனை.
அந்த பாலை குடிச்சா உயிரோட இருப்பானா சாவானா?
அவன் செத்தானே சாகலையா?
சாகலைன்னா பிரச்சனை இல்லை, செத்தாத்தான் பிரச்சனை.
செத்தான பிரச்சனை.
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா?
மறுபடியும் எங்க கூட நிப்பாட்டியா பாத்தீங்களா? பூலகத்துல அங்க சுத்தி இங்க சுத்தி மறுபடியும் அந்த கணக்கே தான் வரும். பூலகத்துல அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருந்தா யாருக்குமே பிரச்சனை இல்லை. அண்ணன் தம்பிக்கு ஒரு வேளை பிரச்சனை வந்துருச்சுன்னா கடைசி அடுத்த அப்பாவுடைய சொத்தை நம்ம சரியா பிடிச்சு சம பண்ணிட்டு ஒழுங்கா வந்தா பிரச்சனை இல்லை. அப்படிப்பட்ட காலகட்டத்துல அப்பா சேர்த்து வச்சிருந்தா சொத்தை பிடிச்சுக்கலாம்.
சரி,
அப்படிப்பட்ட அண்ணன் தம்பி குடும்பத்துல அவங்க அப்பா சேர்த்து வச்ச செருப்பு என்னமோ ஒரு ஜோடி செருப்பு தான். ஒரு ஜோடி செருப்பு, சொத்தே செருப்பு தான்.
சொத்து சொத்து
ஒரு ஜோடி செருப்பு தான் அப்பா சேர்த்து வச்சதுடா. அப்பா செத்து போயிட்டாரு. அண்ணன் சொல்லியிருக்காப்புல, அப்பா செத்து போயிட்டாரு. இந்த செருப்பை வந்து நீ ஒரு செருப்பு நான் ஒரு செருப்பு போட முடியாது. அப்ப என்ன பண்றாங்க? அண்ணன் சொல்லியிருக்காப்புல, பகல் நேரம்னா நான் போட்டுக்கிறேன், இரவுல நீ போட்டுக்க அப்படின்னு பேசி முடிச்சாச்சு. பகல்ல நான் போட்டுக்கிறேன், இரவு நேரத்துல நீ போட்டுக்க அப்படின்னு அண்ணன் சொல்லி முடிச்சாங்க இல்லையா?
நீ போட்டுக்க.
நம்ம பாருங்க, சொல்லி முடிச்ச ஒரு 10 நாள் இருக்குமா? 10 நாள் தம்பியானே ரொம்ப பக்குவமா கொண்டாந்து அண்ணன் இந்த செருப்பு இதை நீ ஒரு ஆளே போட்டுக்க அப்படின்னு கையில் கொடுக்க. ஏண்டான்னு சொல்லி பார்த்தா இவன் என்ன பண்ணிருக்கான், செருப்பை போட்டு நடக்கணுன்றக்கா இரவு நேரத்துல தூங்காம நடந்துகிட்டே இருந்திருக்கான்.
இது எப்படி இருக்கு? பூலகத்துல பலருடைய சங்கதி இந்த மாதிரி இருக்கு. இது என்னுடைய யதார்த்த சிந்தனை. நம்ம என்ன ஒத்துமையா இருக்கிறோம். பல வருஷம் கழிச்சு பிள்ளை பிறக்காம பிறந்த குடும்பத்துல 12 வருஷம் ஆச்சு, பிள்ளைக்கு பிறந்தாச்சு. பிறந்த பிள்ளைக்கு ஏன் அப்பா மரத்தை வைக்கணும்னு அந்த அம்மா சொல்ல, பொண்டாட்டி இவர் வந்திருக்காப்ல, அதெல்லாம் முடியாது, ஏன் அப்பா மரத்தை வைக்கணும் அப்படின்னு வீட்டுக்காரர் சொல்ல, ஓப்ப மேல வைக்கிறதா ஏப்ப மேல வைக்கிறதா சண்டை முத்தி போச்சு.
பொண்டாட்டி சொல்லு.
பிறந்த பிள்ளை ஆம்பளை பிள்ளை. மூணாவது வீட்டுக்காரர் வந்தாப்ல, ஏன் சண்டை ஓடிய, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன பிரச்சனை? ஒண்ணு பண்ணுங்க, 12 வருஷம் கழிச்சு பிள்ளை வந்துச்சு, பிறந்த பிள்ளைக்கு ஏன் அப்ப பேர் வைக்கணும்னு நான் சொல்றேன், முடியாது முடியாது, எங்க அப்பா பேர் வைக்கணும் அவர் சொல்றாப்ல, யார் அப்பா பேர் வைக்கிறது பஞ்சாயத்துக்குன்னு சொல்ல, அப்பதான் இவர் வந்திருக்காப்ல. உலகத்துல 30 ஒரு பஞ்சாயத்து நான் தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன், இது ஒரு பிரச்சனையா? இது ஒரு பிரச்சனை கேட்கிறேன், இப்படியா? இங்க வாமா, உன் அப்பா பேர் என்னமா? என் அப்பா பேர் சீனிவாசங்க. பரவாயில்லையே, இங்க வாயா. உன் அப்பா பேர் என்னையா? என் அப்பா பேரா? என் அப்பா பேர் கிருஷ்ணங்க. உன் அப்பா பேர் கிருஷ்ணன், அதே அப்பா பேர் சீனிவாசன். பிள்ளைக்கு பேர் வைக்கணும். சீனிவாசே கிருஷ்ணன், சீனிவாசே கிருஷ்ணன், சீனிவாச கோபால கிருஷ்ணன் உன் பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு சொல்லி அவன் போயிட்டான்.
ஏய்யா.
போயாச்சுல. இப்பத்தான் ஒரு சந்தேகம் புருஷங்காருக்கு வந்திருக்கு. இங்க வாடி, சீனிவாசே ஓ அப்ப சரி, கிருஷ்ணன் ஏப்ப சரி, என்னோட கோபால யாருன்னு புடிச்சு கேட்க அவனை புடிச்சாங்க. நின்றாங்க, கோபால யாருன்னு கேட்க, கோபால ஏன் அப்பா பேர்றான்னு இவன் சொல்லிட்டான். நம்ம ரெண்டு பேரும் சரியில்லை, மூணாவது கோபால பேர்றான்னு குறுக்க வருவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும்ல, வாழ்க்கை அப்படி இருக்குல்ல, கவனமா இருக்கணும்ல.
அப்ப ரெண்டு பேருமே கவனமா இருக்கணும். நீங்க யாரு?
யாரு நீங்க? கேட்ட நீ யாருங்க?
நீங்க யாருன்னு கேட்கிறேன் தெரியலையே.
நீ யார் தெரியலையா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நன்றாக என்னை உற்றுப்பார். தெரியலையா? நெற்றிக்கண் திறப்பது குற்றம் குற்றமே அப்படின்னு பெருமை கிடைக்க அப்படிப்பட்ட பெருமையா இருக்கிற இந்த உலகத்துல 1000 பேர் 1000 வருஷம் சொல்லலாம்.
நக்கீரன் பரவாயில்லையோ? சரி,
நான் யார் என்று சொன்னா என்னுடைய பெயர் நாயகன நாதம், நாயகன ராகம், தாயகன தவம், இரண்டாம் இசை அனைத்தையும் ஒன்று சேர்த்து பெறுவதற்குரிய ஒரே ஆளு நாரதா என்று என்னை அன்போடு அழைப்பார்கள். தெரியுதாயா? கேள்விப்பட்டீங்களா?
நீங்க தானா நாரத மகரிஷியா?
இந்த கேள்வி சொல்லணும்ல? ஏ அந்தாங்க அதை சொல்லி ஒரு 1000 500 இருக்குமா?
உங்களை பார்க்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணுமே. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஆனா நம்ம ஊரை கேட்கிறீங்களா? உங்களுக்கு தெரியாத ஊரே கிடையாது. நம்ம ஊர் மேலூர்ல கேள்விப்பட்டிருப்பீங்க.
மேலூர்காரா?
ஆமாங்க,
மேலூர்னா ஒரு பூலிங்க மயனா?
பூவலிங்க மைனா. யார் பூவலிங்க?
மேலூர்ல பட்டுப்பால் கடை வச்சிருக்காரு.
ஆமா, நீ எந்த மேலூர் சொல்ற?
மாட்டுத்தாவணி ஒத்த கடை மேலூர்.
யாரையா சொல்லிட்டு இருக்க? அந்த நேரத்தை சொல்றியா? மேல சுருக்கமா மேலூர் அட சொல்லிட்டு இருக்கீங்க.
சோ மேல மேலூர் அந்த கையில இருக்குது, அங்கிருந்து வர்றிய
பூவலிங்கமா அந்த அப்படிப்பட்டாரு. மேல மேல அப்பேற்பட்ட உலகத்துக்கு பெருமை செய்கிறார்.
பூலோகத்துக்கு வந்திருக்க.
கூட சொல்லிருக்கோம்ல, நம்ம வந்து கலகம் பண்றவரை கேள்விப்பட்டிருப்பீங்க.
தொழில் என்ன தொழில்?
உலகத்துல எங்க பார்த்தாலும் கலகம், பெருமை செய்யக்கூடிய கலகம். நீங்க வந்திருக்கீங்களா?
அப்ப இந்த இந்தியா பாகிஸ்தான் கழகத்துக்கு நீங்க தான் காரணம்.
அந்த கவனம் உள்ள ஒரு கழகம்னா நாட்டை பல பல்கலைக்கழகத்துல முட்டுப்படாத கழகங்கள் பல இருக்கு. நம்ம வைக்கக்கூடிய கழகம் கால் வைத்தால் கழகம், நாட்கள் நன்மை. ஆரம்பத்திலே கழகமா தெரியும், அதுல ஒரு நன்மை காத்திருக்கும். அப்படிப்பட்ட
மூத்தோர் சொல் வாக்கு முதி வெள்ளிக்காயும்.
முன்பு துவக்கும் பின்பு நீக்கிவிடு. ரொம்ப பெருமையோட பெருமையை சேர்த்த புண்ணியமான நாடு இல்லையா?
இப்போ ஆரம்ப கழகமா தான் தெரியும், முடிவுல நன்மை.
ஆமா ஆமா, முடிவுல ரொம்ப ரொம்ப நன்மையை செய்யக்கூடிய ஆள் அப்படிப்பட்ட
அப்ப நாங்க ஊர்களில் கத்தி எடுத்து கிளம்பணும்.
ஏன் நான் புத்திய வச்சு கல்யாணம் பண்ணுவேன்?
நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா, நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா.
என்னுடைய அறிவால் கல்யாணம் பண்ணுவேன், என்னுடைய தெம்பை வச்சு கல்யாணம் பண்ணுவேன், என் சொல்ல வச்சு எறிவேன்.
அப்ப நீங்க என்ன ஊனா சூனா போனா நானா தோனா.
அப்ப என்ன இம்புட்டு தெளிவா நீ கேட்கிறீங்கன்னா அந்த கூடா கூடா நீவே.
வடுக வட்டிக்கு உண்மையிலே நான் தான் ஊனா பூனா.
அப்ப நீங்க சொன்ன மாதிரி ஊடா சூடா போனா நாங்க.
அப்ப ஊனா சூனா போனா நானா தோனாண்டா விளக்கம் தெரியுதா?
அப்ப கூடா போனா உங்களுக்கு விளக்கம் தெரியுதா?
தெரிஞ்சுதானே சொல்றேன்.
அப்ப தெரிஞ்சாலே நான் சொல்றேன்.
அது என்ன ஊனா சூனா போனா நானா?
அது என்ன ஊடா போனா?
மூணா பூனாண்டா முக்கியமான புள்ளி.
ஊடா சூடா போனா போனா ஊடான உலகம், சூடான சுற்றுவது, போனானா பொது, நானானா நட, தோணானா தொண்டன், உலகம் சுற்று பொதுநல தொண்டன் எனக்கு பேரு. அதனால ஊனா சூடா போனா நானா தோண ரொம்ப சுருக்கமா. எப்படி சுருங்க சொல்லி விளங்க வைக்க கூட, ஆனா பழத்துல சுருக்கத்தை போயிடக்கூடாது.
என்ன சுருங்க சொல்லி விளங்க அப்பா
புதுக்கோட்டையை சுருக்கி புதுகைன்னு சொல்லியாச்சு,
கோவைத்துறை சுருக்கி கோவைன்னு வச்சாச்சு,
காரைக்குடியை சுருக்கி காரைன்னு வச்சாச்சு,
மன்னாருடைய சுருக்கி மண்ணைன்னு வச்சாச்சு,
சத்துரு சந்தான கோட்டையை சுருக்கி எஸ் எஸ் கோட்டைன்னு வச்சாச்சு.
முதுகுளத்தூரை சுருக்கி முதுவைன்னு வச்சாச்சு,
பாத்தீங்களா? ரொம்ப சுருக்கத்திலேயே வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு.
ராச சூரிய மங்கலத்தை சுருக்கி RS மங்கலம்னு வச்சாச்சு.
அப்ப ஒரு சுருக்கம் வந்து எவ்வளவு பெரிய பெருமையை சேர்க்குது. ஆனா நன்றின்னு ஒரு வார்த்தை இருக்கு. நன்றின்ற வார்த்தையை ரொம்ப சுருக்கமா சுருக்கி சொல்லி நரின்னு சொல்ல முடியுமா?
முடியாதுல்ல, முடியாது.
அப்படி சொல்ல முடியாதுல்ல. எதை சுருக்கணும் அதை சொல்ல முடியும்.
எல்லாத்தையும் முடியாதுல்ல.
எல்லாத்தையும் சொல்ல வாழ்க்கை வீணா போயிடும். அப்படி பெருமை இருக்குங்க. ஏன்னா வாழ்க்கையில பல சம்பவங்கள் இருக்கு.
சரிங்க. உங்க அப்பா பேரு
தெரியுதா? எப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க? எங்க அப்பா தாங்க பிரம்மா. பிரம்மா என்னுடைய பையன் நான் தாயா?
பிரம்மா. பிரம்மதேவன்னா படைப்புக்கு அதிபதி.
படைப்புக்கு அதிபதி. உலகத்தோட அத்தனைக்கு படைச்சு பெருமை சேர்க்கிறார்.
சரிங்களா? எல்லா ஜீவன்களை படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா தாயா?
விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது.
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா.
புல்லுக்கு எத்தனை அறிவு?
ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறு அறிவு, ஏழு அறிவு, எவருக்கும் எட்டாத அறிவு இறைவனுக்கு உண்டான அறிவுங்க.
புழுப்பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனிதர்களுக்கு, உங்களுக்கு, தெய்வங்களுக்கு
அப்படி இருக்குல்ல? சம்பவம் நிறைய இருக்குல்ல?
அறிவிட்டே இருக்கு. அப்ப மனிதனுக்கு ஆறாவது அறிவு வேற என்ன?
பகுத்து ஆராயக்கூடிய அறிவுங்க. எது நல்லது எது கெட்டதுன்னு அப்படின்னு சொல்லிக்கணும். நம்மளோட சொன்னோம்னா அப்படியே சட்டை நம்ப கூடாதுல்ல.
இதே அம்மா, இதே அப்பா, இது அக்கா, இது தங்கச்சி.
உலகத்துல சொல்லக்கூடிய சொல்ல ரொம்ப சுருக்கமா புரிஞ்சுக்கணும். திருக்குழந்தையிலிருந்து இங்கே வந்திருக்கின்ற திருநாராயண சுவாமிகள் திருக்கோவில் ஆராதனைக்கு திருவிளக்கு எடுத்து செல்கையில் திருப்பாசி வடுக்கவே திருவரிதவை திருக்கோயில் திருக்குளத்தில் விழுந்தார் அப்படின்னு சொல்லி வர அனுப்புறாங்க. எத்தனை திரு பார்த்துக்கங்க. திருக்குளத்திலிருந்து இங்கே வந்திருக்கின்ற திருநாராயண சுவாமிகள் திருக்கோவில் ஆராதனைக்கு திருவிளக்கு எடுத்து செல்கையில் திருப்பாசி வடுக்கவே திருவரிதவை திருக்கோயில் திருக்குளத்தில் விழுந்தா சொல்லிட்டு வரான்னு சொன்னோன்னே அவன் சொல்லிட்டு வராங்க. யார் போறானா? உன் மேல சந்தேகமா இருக்கு, எப்படா சொன்னான்னு இவன் கேட்டிருக்கேன். அப்பதான் அவன் சொன்னானா, கும்போணத்தாசாமி குட்டையில விழுந்தானே, அவ்வளவுதானையா? இதை சொல்றதுக்கு முடிச்சோமா வீட்டுக்கு சொல்லணும்னு அறிவாளி ரொம்ப சுருக்கமா புரிஞ்சுக்கிறேன்.
இப்படி மூக்க சொல்றதுக்கு இப்படி தூக்குங்க.
ஆமாங்க. அப்ப சொல்லக்கூடிய செய்தி சீக்கிரமா போய் சேர்க்கணும்.
அவன் கத்தி கடையில போய் கத்தி கடைக்காரன் கத்தி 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 கேட்டானா.
கத்தி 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 கத்திக்கா
கத்தி கடைக்காரன் கத்தி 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 இல்லைன்ட்டானா.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
அப்புறம் எப்படி இருக்கும்?
இவன் கத்தி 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 கேட்டா அவன் கத்தி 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 இல்லைன்ற. அதுக்காக ரெண்டு பேரும் புத்தி வச்சுக்கணும். அதை நம்ம சொல்றா, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுங்க.
புத்திய.
ஏன்னா கத்தி வந்து வாழோட முனை வழங்கி போனாலும் இந்த உலகத்தில் எல்லா விதமான பெருமையை செய்யக்கூடியது புத்தியினுடைய முனை. அறிவு கொண்டு வேலை செய்யறது பெரிய முடியும். பேச முடியுமா?
சரிங்க சாமி, சுருங்க சொல்லி. அம்மா வேறு வந்த நோக்கம் கேட்கலாம்.
அம்மா கலைவாணி வந்தவங்க கல்யாணம் இருக்காங்க. ஆமா,
எங்க அப்பா பேர் நம்பி, அம்மா பேர் நங்கை மோகினி.
அப்படிப்பட்ட பெருமை இருக்கு. இல்ல அந்த தன்மை தெரியுமா இல்லையா? பாரதத்துடைய உச்சக்கட்ட பெருமையை நம்ம எங்க பேசுறோம், எதை நிறைய படிக்கணும்னு கணக்கு இருக்கு. நீங்க இருக்க வச்சுங்களேன், உங்களை பத்தி ஒரு பெருமை தெரியும், என்னை பத்தி ஒரு பெருமை தெரியும். பூலகத்துல அர்த்தம் இல்லாம சண்டை போட்டு வாழ்க்கையை வீணாக்கக்கூடிய பல குடும்பம் இன்னைக்கு இருக்கிறது செய்யும். கேள்விப்பட்டீங்களா? நீங்க ஒரு பேச்சு பேசுறீங்கன்னா பேச்சுக்கு பின்னாடி ஒரு கருத்து இருக்கணும்.
இருக்கணும்.
கருத்து இல்லாம பேச பேசலாமா? அப்படி ஒரு கருத்துமே இல்லாம வெட்டு சண்டை போட்டு வாழ்க்கையை வீணாக்கிற பல சம்பவம் இந்த பூமியில இருக்கு. இது ஏன் சொல்றேன்னா, பொண்டாட்டி புருஷனுக்கு கல்யாணம் 6 மாசம் ஆச்சு.
சரி.
6 மாசம் ஆன நேரமா தெரியல, எந்த வரைக்குமே போகாம புருஷன் வீட்டுல உட்கார்ந்துட்டே இருக்கேன்.
ஆ
வீட்டுல உட்காரும் போது பொண்டாட்டி கேட்டாரா, என்னங்க கல்யாணம் மாதிரி 6 மாசம் ஆச்சு, எந்த வேலைக்கு போறீங்களா இல்லையா, எது யோசனை இருக்கா, வேற ஏதாவது தொடங்குற என்ன இருக்கான்னு கேட்க. அப்பத்தான் அவர் சொன்னாப்ல, என்ன அப்படி கேட்கிற, என்ன அப்படி கேட்கிற, வேலைக்கு போற என்ன பண்ண நான் இருப்பேன், அதெல்லாம் நிறைய யோசனை வச்சிருக்கேன், எக்கச்சக்க யோசனை இருக்குமான்னு சொல்ல. என்னப்பா யோசனை வச்சிருக்கேன் கேட்டா அவர் சொன்னாப்லையா, 4 ஆட்டுக்குட்டி வாங்கலாம் இருக்கேன். 4 ஆட்டுக்குட்டியா? அதான் என்ன போற, 4 ஆட்டுக்குட்டியை மேப்பா, 4 40,000 வரும், விற்கலாம் காசு வரும் அப்படின்னு இவன் சொல்ல. பரவாயில்லையேங்க, அந்த காசை வச்சு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்க. அப்பதான் அந்த அம்மா சொல்லிச்சான், காசை வச்சு என்ன பண்ணி கேட்ட சொல்லிக்காப்புல, அந்த காசை வச்சு 3 எருமை வாங்குவோம், எருமை வச்சு என்ன பண்ணுவீங்க, பாலை கறந்து குடிக்கலாம், விற்கலாம், காசா அப்படின்னு சொல்ல. எருமை வந்த காசை என்ன கவனிங்கன்னு கேட்க. அப்பதான் வாங்கி சொல்லிருக்கேன், எருமை வந்த காசை வச்சு நான் பசு வாங்கலாம், பசு மாட்டு வேங்கணும்னா 4 மாடு 10 மாடா மாறும், பாலை கறக்கலாம், நீனு குடிக்கலாம், நானும் குடிக்கலாம், கடைக்கு ஊத்தி காசாக்கலாம் அப்படின்னு அவன் சொல்ல.
சரி.
அப்பதான் இந்த அம்மா சொல்லியிருக்கு, ஊத்துறது ஊத்துறீங்க எங்க கடைக்கு போற வழியில எங்க அம்மா வீடு இருக்கு, அவங்களுக்கு ஒரு 3 மணி பாலை சேர்த்து ஊத்துங்கன்னு சொல்ல.
ஆ
இங்க என்ன ஆகி போச்சு, மாடு இந்த வாங்கல, மாடு வாங்கல.
வாங்க.
இந்த அம்மா கேட்டிருக்கு, ஊத்துறது ஊத்துறீங்க, போற வழியில எங்க அம்மா வீடு இருக்கு, 2 மணி பால் எங்க அம்மா ஊத்துங்கன்னு சொல்ல. அவன் பாத்துருக்கேன், உங்க அம்மாக்கு நான் ஊத்துறமா, புண்ணா கை கொடுத்துட்டா, இல்ல தமிழ் கூட கொடுத்தா, இல்ல மாடு வாங்கி தருச்சா, ஒண்ணுமே இல்லாம உங்க அம்மா வீட்டுக்குலாம் பால் நான் ஊத்த முடியாதுன்னு இவன் சொல்ல. மாடு நான் வாங்கல, வாங்காமலே சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆ
மாடு ஊத்துற மாதிரி நான் கேட்கிறேன், சாதாரண காரி தண்ணியை கூட மாட்டு ஊத்துறாங்க. உன்னைய நம்பி அவன் கட்டி வச்ச இடத்துல ஒரு மாமியாருக்கு பாலோட ஊத்த மாட்டேன்றியே, நீ என்ன மனுஷன் தானா, நீ என்ன மனுஷன் தானா அப்படின்னு சண்டை கட்டி நாடுறாங்க. மாடு இன்னும் வாங்கல, வாங்காத மாட்டுக்கு இந்த சண்டை ஓடிட்டே இருக்கு.
மாடே வாங்க.
அப்பதான் பக்கத்துல இருக்கிற மூணாவது வீட்டுக்காரர் ரொம்ப தெளிவானாரு, அவர் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆகா வாங்காத மாட்டுக்கு தான் அப்படி சண்டை போட்டு நாடுறாங்க, இதை இப்படியே போய் நிப்பாட்டினா களையை ஊத்தி மண்டையை உடச்சு உடச்சு போடுவாங்க, நேரா தூக்க போதுங்க. சண்டை நிப்பாட்டியா, என்ன சண்டை ஓடுற, சண்டை ஓடுற லட்சத்தை மூஞ்சியை நிப்பாட்டியா, என்ன சண்டை ஓடுற, என்ன நான் கேட்கிறேன், மாட்டை கட்டத்துக்கே மணி கட்டிட்டு வந்துட்டேன், அந்த மாதிரி அத்துக்கிட்டு போய் எனக்கு நாளை எங்க காட்டை வந்து விட்டுறா, எனக்கு 10,000 அவதாரம் கூடான்னு இதை கேட்க.
வாங்கல.
அப்பத்தான் அவன் பாத்துக்க சண்டால பாவி என்ன மாடே இல்லையான்னு இவன் கேட்க. அப்பத்தான் இவன் சொன்னானா, மாடே இல்லைன்னு இப்பதான் தெரியுதா, அப்புறம் வாங்காத மாட்டை வச்சு எப்பறம் மாமியார் போய் பால் ஊத்த இழுத்தாப்புலன்னு கேட்டு குத்தி வந்த கதை தான் பழத்தை இருக்கு. அது போல நம்ம சண்டை போடக்கூடா, பேசுற ஒரு நாகரிகம் இருக்கணும், கருத்து இருக்கணும். ஒண்ணுமில்லா சண்டை போட்டு உருப்படாம போறதுக்கு நல்ல சண்டை போட்டு நாகரிகமா வாழ்ந்துடலாம்.
அமெரிக்காவில் ஒரு ஏவுகணை இயங்கலையா?
அங்க என்ன காசு?
என்னடா ஏவுகணை இயங்கலைன்னா அமெரிக்கா நாடே அதிர்ந்து போயிருக்கு.
ஓஹா,
உடனே அமெரிக்காவுடைய அதிபர் யாரு தெரியுமா? அப்ப அவர்தான் ஜோன் பைடன்.
யாரையா ஆத்தாடி
அவர் உடனே ஏவுகணை நாயகன் என்று யாரை சொல்வார்கள்?
நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா
அப்துல் கலாமுக்கு தொலைபேசி மூலமா வந்திருக்காரு.
இங்க இருந்து.
ஆமா ஐயா, அமெரிக்காவோட ஒரு ஏவுகணை இயங்கல, எப்படியாவது உங்க மூளைக்கு வேலை கொடுத்து அந்த ஏவுகணை இயக்கிருங்க, இயக்கி கொடுங்க.
சரிங்க. சரி. ஓஹோ, இயக்கி கொடுங்க.
இயக்கிறவங்க என்ன கேட்கிறாங்கன்னா எங்க நாட்டில இருந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு உடனே அப்துல் கலாம் ஐயா 3 நாட்டில இருந்து தேர்ந்தெடுக்கிறார்.
கொடுக்கணும். எந்தெந்த நாடு?
இந்தியா, அதே மாதிரி ஜப்பான், ஆஸ்திரேலியா.
இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா.
3 நாட்டில இருந்து 3 பொறியாளரை பிளைட்ல அனுப்பி அமெரிக்கா கூட்டாச்சு.
சரி, வர சொல்லியாச்சு. வந்தாச்சா?
போயாச்சு.
சரிங்க.
போயின உடனே வெள்ளை மாளிகையில ஜோன் பைடன் சொல்றாரு, எப்படியாவது இந்த ஏவுகணையை நீங்க இயக்கிங்க, உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் எங்க நாட்டில இருந்து தரணும் அப்படின்ட்டு 3 நாட்டுக்காரங்க வேலை பார்க்கிறாங்க.
ஆஹா, சரி. ஓஹோ, சரி.
ஒரு மாசமா வேலை பார்த்து ஏவுகணையை இயக்கலாம்.
ஏன் கேட்டா சந்தோஷம் தானையா?
இயக்கியாச்சு. இயக்கின உடனே அமெரிக்கா நாடே சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் படணும்ல.
இந்த 3 நாட்டு இன்ஜினியரையும் வெள்ளை மாளிகைக்கு கூப்பிடு.
சரிங்க.
3 பொறியாளர்களும் வெள்ளை மாளிகைக்கு வந்துடுறாங்க.
ஓஹோ,
வந்த உடனே ஜோன் பைடன் சொல்றாரு, முதல் ஆஸ்திரேலியா நாட்டுக்காரங்க வாப்பா, நீங்க ஏவுகணை இயக்கிட்டீங்க, எங்க நாடே சந்தோஷமா இருக்கு, உனக்கு என்ன வேணும் கேட்ட உடனே ஆஸ்திரேலியா நாட்டுக்காரன் கேட்கிறேன், எனக்கு ஒரு 2 ரூம் நிறைய வெறும் தங்கமா வேணும்.
சரி. ஆமாமா, சந்தோஷம். கேட்பார்ல, என்ன கேட்டாரு? என்ன கேட்டாரு? தங்கமான கேட்டாரு.
ஆமா கொடுத்தாச்சு.
கொடுத்தாதான் கொடுக்கலையா? பரவாயில்ல,
வா, 2 ரூம் நிறைய தங்கத்தை கொடுத்துருங்க.
வச்சுக்க.
அடுத்து யார் தெரியுமா?
அந்த அவர் என்ன கேட்டாரு?
நம்ம ஜப்பான் நாட்டுக்கு. அவர் வேகமா வந்தார்.
சரிங்க.
உனக்கு என்ன வேணும்?
ஓஹோ,
எனக்கு 2 ரூம் நிறைய கரன்சி நோட்டு பணமா வேணும்.
ஆத்தாடி கொடுத்தாரையா?
கொடுத்தாச்சு.
என்னாச்சு?
2 ரூம் நிறைய பணத்தை எடுத்து.
சந்தோஷம்.
மூணாவது யார் தெரியுமா?
யாரியா?
நம்ம இந்திய நாட்டுக்காரன்.
நம்ம என்ன கேட்டாரு?
இங்க வாயா, உனக்கு என்னையா வேணும்?
கேட்பாங்க.
எனக்கு ஒண்ணும் வேணாம்.
வேற என்ன வேணும்?
அந்த 4 ரூமையும் பூட்டிட்டு சாவியை மட்டும் கொடு.
மொத்தத்துல எப்படி இருக்காங்க பாத்துக்க. இப்படித்தான் புலத்துறை பல சம்பவங்கள் எதார்த்தமா நடந்துட்டே இருக்கு. அப்ப இவெல்லாம் இருந்தா போய் அவனை கட்டிக்கிறதுவா எப்படி இருக்கு பாருங்களேன். சம்பவங்கள் பல கணக்கில் இருக்கு. இந்த உலகத்துல எவ்வளவு யாருக்கா இருந்தாலும் செய்ய அல்லது செத்து மடியாங்க. யாரு? மகாத்மா காந்தி சொல்றார். இந்த உலகத்துல நன்றாக தவறுன்ற ஒரு பண்பறிந்த ஆற்றா கலைஞர் வள்ளுவர். உலகத்துல காந்தி சபர்மதி ஆற்றங்கரையில மிகப்பெரிய வரவங்களுக்கு சாப்பாடு போடுவார்ல. அப்படி சாப்பாடு பரிமாறும் போது சாப்பாட்டுக்கு முன்னால வேப்பல உருண்டை பத்தியலா? இந்த வேப்பல உருண்டையை முன்னால வைப்பாங்க. வேப்பல உருண்டைய இலையில வைப்பாங்க. இந்த வேப்பல உருண்டை சாப்பிட்டுட்டு பத்தாயிரம் சாப்பிடுறது யதார்த்த குணம். இது தினசரி ஒரு வழக்கம். இது நாடு முழுவதும் நடந்துட்டே இருக்கு. வேப்பல உருண்டை முன்னால பக்கத்துல பதார்த்தம். இப்ப என்னாச்சு, அன்னைக்கு பார்த்து பாருங்க, ஒரு வெள்ளைக்கார அதிகாரி அவர் பார்க்க வந்து சாப்பிட வந்தா அங்க உணவு பரிமாறாரு சொன்னாப்லையா, ஐயா காந்தி ஐயா, மத்தாளுக்கு அந்த வேப்பல உருண்டை வச்சா ஒரு புது அதிகாரி, அவர் தெரியாது, கை கசந்து கிடந்தா சங்கடப்படுவாரு, அவருக்கு மட்டும் வேப்பல உருண்டை வைக்க வேணாமேன்னு சொல்ல.
சரி.
அப்பதான் அவர் வந்திருக்காங்க காந்தி, ஓ வேலை என்ன, ஓ வேலை என்ன, நான் என்ன செய்யணும் அதை நீ செய்யணும், சரியா? இங்க என்ன கட்டுப்பாடோ இங்க என்ன வரமுறையோ அதை நீ செய்யணும், எனக்கு சத்தம் போடக்கூடாது. எல்லாருக்கும் வேப்பல வச்ச மாதிரி அவனுக்கு நீ வை, தின்றது தின்னாத செய்யல, அதெல்லாம் திம்பாரு, நீ வையான்னு சொல்ல. இல்லைங்கய்யா தின்னாம போயிட்டா போச்சியா, நீ வையா அதெல்லாம் திம்பாரு நம்ம சொல்ல. அதே போல வெள்ளக்காரனை முன்னால வைக்க உருண்டையை முன்னால வச்சாச்சு, பக்கத்துல பதார்த்தமெல்லாம் இருக்கு. என்னடா உருண்டை வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி அந்த அதிகாரி கொஞ்சம் எடுத்து தொட்டு பார்த்தா ஒரே கசப்பு, ஒண்ணு பண்ண முடியல. இப்படி கசக்குறா அப்படின்றாலும் அவர் நினைச்சாப்பையா, இந்த உலகத்துல இவ்வளவு கசப்பை ஒண்ணு பண்ண முடியல, இந்த கசப்பை ஒரு பக்கம் தொட்டுக்கிட்டு இந்த பக்கம் நல்ல பொருளை தின்னோம்னா ரெண்டு கசப்பா போயிடும், ஒண்ணு பண்ண முடியாது. கண்ணை மூடிக்கிட்டு இந்த உருண்டைய வேப்பல உருண்டைய படக்குன்னு உள்ள பண்ணிக்கிட்டோம்னா அடுத்துள்ள பொருளாவது நிம்மதியா சாப்பிடலாம் சொல்லி முதல் இடத்தோட இந்த வேப்பல உருண்டைய படக்கு உள்ள போட்டு முழுக்க கண்ணை மூடி முடியாதானையா.
சாப்பிடலாம்.
பக்கத்துல காந்தி வந்தாப்புல, என்னமா தின்ன மாட்டா தின்ன மாட்டேன்னு சொன்ன அதைத்தாண்டா விருப்பப்பட்டு நல்லா முத தின்றேன், இன்னும் மூணு உருண்டை சேர்த்து வேணாம். எதுக்கு கேட்டீங்கன்னா அவர் தின்னதை எப்படியா தின்னு விடலாம்ன்றதுக்காக நம்ம இன்னும் உருண்டை சேர்த்து வேணும்னு சொன்ன கதையா உலகத்துல இருக்குல்ல, போயிட்டு போட்டோம். யார் நீங்க?
நான் என் பெயரா? ஆமா, வீரத்தேவன்.
வீரத்தேவனா? அப்பா பெயர்?
நம்பி.
அப்பா பேரு?
நம்பி.
ஏன் உங்க அப்பா நம்பியாயா? எப்படிப்பட்ட மனுஷையா, எவ்வளவு பெரிய ஆளு? அந்த ஆளு கம்பி கட்டிக்கிட்டு உன் குடும்பத்தை காப்பாத்த படாத என் மனுஷன். அந்த ஆளுக்கு பிறந்தது ஏன் இப்படி சொல்ற? ஏன் அப்படி 96 வயசு நீ கம்பி கட்டுறா என் மனுஷன்?
நம்பி என்றாரா?
ஆமா ஆமாங்க, சத்தியமா.
எங்கப்பாவா? என்னடா செஞ்சிங் வேலை பார்க்கறேன்னு
ஏ உங்க அப்பா நம்பிதானையா? கம்பிதான் கட்டிக்கிட்டு அந்த மனுஷன்.
என்னையா தெரியாம என்னத்தை
என்னைய பார்த்துதான் சொல்றேன், நான் படிக்காதா? படிச்சு பார்த்துதான் சொல்றேன். என்னங்க உங்க அப்பா நம்பிதானங்க?
எங்க போய் எந்த வீட்டுல கம்பி கட்டுற?
என்னையா இதுதான் தான் பேசிக்கிட்டு இருக்க. பரமக்குடியிலிருந்து கமுதியிலிருந்து பசும்பொன்ல இருந்து அந்த பக்கம் பாத்தீங்கன்னா கண்டிச்சேரி, பாத்தியோடு, மானாமதுரை வரைக்கும் உங்க அப்பா தானே ஒட்டி இருக்கு. இது நம்பி கட்டுற கம்பிக்க நம்பி கட்டுற கம்பிக்க ஒட்டிருக்கானே.
ஐயோ, அந்த நம்பி இல்ல, அது ராணா டார் முறுக்கு கம்பிய நம்பி கட்டலாம்.
அப்புறம் அப்ப இந்த நம்பின்றது
இது நம்பி தலைவன் அவர் இல்ல,
அப்ப அவர் இல்லையா? சரி விடுங்க, நான் அவரை நம்பி இம்பி கட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கூட பிரச்சனை இல்லை.
அந்த நம்பி
பாப்பா உடச்சி உள்ள இருக்க சத்தம் கட்சி யாரு?
எங்க அம்மா வேணும் அங்கே மோகினி.
தங்கை மோகினி. பெண்கள் பேரு
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி நாமோதய வள்ளி வந்திருக்கு, வந்திருக்கிறது வள்ளி வள்ளிதான்.
வண்டியா? இல்ல வண்டியா கேட்டேன். இல்லங்க பேர் வண்டியாங்க, வண்டி வந்திருக்கா கேட்டேன். வந்திருக்கா? உட்கார வந்திருக்கா பேர் என்ன?
அந்த பிள்ளை சப்பட்டை
சப்பட்டையா? ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு?
உருண்டையாத்தான் இருந்துச்சு, அடிச்சு சப்பட்டை ஆக்கிட்டாங்க.
நீங்க என்ன பண்ணீங்க? நீ மறுபடியும் வர சொல்ல உருட்டி விட்டேன்.
வாமா.